வணக்கம், நான் உங்கள் ஹோமியோபதி மருத்துவர் Dr. Arivalagan Coimbatore லேருந்து பேசுகிறேங்க. சமீபத்தில் நம்மளோட கிளினிக் வரக்கூடிய நோயாளிகள் வந்து, அதாவது குழந்தையின்மைக்கு வரக்கூடிய நோயாளிகளோட ஹிஸ்ட்ரி நம்ம கலெக்ட் பண்ணும்போது சொல்லக்கூடிய விஷயங்கள் அதிகமாக என்னென்னா, இந்த உடலுறவில் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி சரியான முறையில் ஈடுபாடு, அதாவது ஒரு ஈர்ப்புத்தன்மை இல்லை அப்படிங்கிறதான் தெளிவாக தெரியுதுங்க. இது இப்போ சமீப நாட்களில் அதிகமாகவே இருக்குது. காரணம் நாங்களும் பார்க்கும்போது என்னென்னா, மெயினாக அவங்க ரெண்டு பேருமே சொல்கிறது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சொல்லக்கூடியது, இடுப்புக்கு கீழே வலி டாக்டர், இடுப்பு வலி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் என்ன மாதிரி ஒர்க் பண்ணுறீங்கம்மா அப்படின்னு கேட்டோம். நாங்கள் கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடியது, நான் ஒரு ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் வேலை பார்க்குறோம். அவர் வந்து ஒரு இது நான் ஒரு நோயாளி, அதாவது ஒரு நோயாளி என் கிளினிக்கில் வந்து பேசியதை கற்பனை கலந்து நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இது எந்த ஒரு நோயாளி பற்றியும் பர்டிகுலர் குறிப்பு இல்லை. ஏன்னா இது வந்து முக்கியமான டாபிக்னால நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை நாங்கள் சொல்கிறோம். அப்போ அந்த அம்மையார் சொன்னாங்க, நாங்கள் மென்பொறியாளராக இருக்கேன் டாக்டர். என்னோட கணவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருந்து நிறுவனத்தில் விற்பனை மேலாளராக இருக்கிறாரு. அதனால் அவர் அளவுக்கு மீறி டூ வீலர் ஓட்டுவாருங்க டாக்டர் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கம்மா அப்படின்னு கேட்டுட்டு ஹிஸ்ட்ரி எல்லாம் மேலுக்கு கொண்டு நாங்கள் ஹிஸ்ட்ரி கேட்குறோம். அப்போ அந்த பெண்மணி சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்னன்னா, நான் என்னோட கணவர் இருவரும் தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது அல்லது உடலுறவு ஈடுபடும் போது எங்கள் இருவருக்கும் ஆசைகள் வந்து இருக்க மாதிரி இருக்கு, ஆனால் ஈடுபடும் போது எங்களுக்கு ரொம்ப குறைஞ்சிருது டாக்டர், ஒருவருக்கொருவர் எங்களுக்கு குறைஞ்சிருது. என் கணவருக்கு அந்த உடலுறவு பற்றியான விருப்பமின்மை அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த உலகத்தில் வந்து பார்த்தோம்னா ஆண் பெண் படைக்கப்பட்டு அந்த ஆண் பெண் கணவன் மனைவியாக உருவாக்கப்பட்ட பின்பு நம்ம பிறக்கும் போதே இன்னாருக்கு இன்னாருன்னு எழுதி வச்சிடறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி நம்ம அந்த திருமணத்துக்கு அப்புறம் அந்த ஈர்ப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும்போது என்ன பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத வந்து இந்த டாப்பிக்கில் விளக்கமாக பார்க்கலாம். முதல்ல இவங்க டாப்பிக்கில் சொன்னதுபடி நான் என்ன சொன்னனோ அதுபடி இவங்க மென்பொறியாளராக இருக்காங்க, அவர் வந்து விற்பனை பிரதிநிதியாக இருக்காங்க. அவருக்கு வந்து தான் அதிக அளவு நாட்டமின்மையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரூல் அவுட் பண்ணிக்கிட்டே வந்தோம். ஏன் அவருக்கு ஏதாவது மனநிலை சோர்வு அல்லது மன வந்து இப்போ பதட்டம், அப்படி இல்லை அவருக்கு உடல் சோர்வு, அப்படி இல்லை அவருக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கா, அப்படி இல்லை வேற ஏதாவது காரணிகள் இருக்கா, எக்ஸ்டர்னல் காரணிகள் இருக்கா, இப்படி எல்லாத்தையும் நாங்கள் பார்க்கும்போது அவருக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லா பிரச்சனையுமே எதுவுமே பெரிய லெவலில் இல்லை, எல்லாமே நார்மலாக ஸ்மூத்தாக தான் இருக்குது. அப்போ அவருக்கு உடல் அளவில் என்ன பிரச்சனை அப்படின்னு நாங்கள் பார்க்கும்போது அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, டாக்டர் எனக்கு வந்து காலையில் எந்திரிக்கும் போது ஆரோக்கியமாக இருக்க மாதிரி இருக்குது டாக்டர், நான் வெளியில் போய் வேலை பார்த்துட்டு வந்த உடனே எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்ட் ஆகிடுது, நான் எனக்கு சோர்வில் வந்து நான் படுத்துக்கலாம் போல தான் டாக்டர் இருக்குது, எந்த ஒரு சிந்தனையுமே வரமாட்டேங்குது, இதுக்கு எனக்கு ட்ரிங்கிங் ஹேபிட் கிடையாது, ஸ்மோக்கிங் ஹேபிட் கிடையாது, எந்த இதுவுமே கிடையாது டாக்டர். ஆனால் வந்து நான் வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே சாப்பிட்டா படுத்துக்கணும், இதுதான் டாக்டர் தோணுது, எனக்கு வேறு எதுவும் சிந்தனை ஆகலை அப்படிங்கிற அப்படி. இதுக்கு அவங்க கல்யாணம் ஆகி பல வருஷம்லாம் இல்லை, கல்யாணம் ஆகி ஒரு இரண்டுலேருந்து மூன்று ஆண்டுகள். அவருக்கு ஏஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்பது தான், அந்த அம்மையாருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து. இப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன், இதுக்கு திருமணத்துக்கு மீறிய பந்தங்கள் ஏதாவது இருந்துச்சா உங்களோட வாழ்க்கையில், அல்லது திருமணத்துக்கு முன்பு ஏதாவது உடலுறவு, தகாத உடலுறவு அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுங்களா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு நோயாளிக்கும் வந்து விளக்கமாக கேட்டு தான் நம்ம வைத்தியம் பண்ணுறோம். நம்ம கிளினிக்கில் பொறுத்த வரைக்கும் இன்ஃபர்டிலிட்டிக்குன்னு சொல்லக்கூடிய குழந்தையின்மை சிகிச்சைக்கு ரொம்ப நோயாளிகிட்ட தரவாக டீட்டெயிலாக அவங்களுக்கு உள்ள தொந்தரவுகள் என்னங்கிறது அலசி ஆராய்ந்து அதுக்கான பர்டிகுலர் மருந்து மட்டும்தான் கொடுக்குறோம். ஏன்னா இது வந்து இங்கே நம்ம கிளினிக்கில் பொறுத்தவரையிலும் நேச்சுரோபதி, ஹோமியோபதி, ஃபிசியோதெரப்பி இது மூணு இம்பார்ட்டண்ட்டாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு தொண்ணூறு சதவீதம் மருந்து இல்லாமல் குணப்படுத்த பார்க்குறோம். தொண்ணூறு சதவீதங்க, எந்த கிளினிக்லையும் இப்படி இருக்காது. நாங்கள் தொண்ணூறு சதவீதம் மருந்துகள் இல்லாமல் கன்சீவ் ஆகிறதுக்கான எக்ஸசைஸ் தெரப்பி மூலயமா நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். குறிப்பாக சொல்ல போனால் பெல்விக் ரீஹாபிலிட்டேஷன் சொல்லுவோம். பெல்விக் தெரப்பி மூலயமா நாங்கள் கொடுத்துக்கிறோம். சவுத் இந்தியாவில் கோயம்புத்தூரில் டாப்பஸ்ட்டாக ஃபிசியோதெரப்பியில் நாங்கள் இந்த பெல்விக் எக்ஸசைஸ் இதுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து நாங்கள் வந்து அவங்களுக்கு குழந்தையின்மைக்கு கஷ்டத்தை போக்குறதுக்கு நாங்கள் வழி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் அடுத்த டாபிக் நம்ம பேசியிருந்த டாபிக் போயிடலாங்க. அப்போ அவருக்கு எல்லாமே கேட்கும்போது இதுதான் அவரோட கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சு. மே அந்த பர்டிகுலர் மென்பொறியாளர்கிட்டையும் நாங்கள் பேசணும். அவங்கக்கிட்ட பேசும்போதும், ஆமாம் டாக்டர் எனக்கு சில பிரச்சனைகள் இருக்குது, என்ன அப்படின்னா நான் தும்முனா இருமுனா எனக்கு வந்து என்னை அறியாமல் வந்து யூரின் பாஸ் ஆகிடுது, ட்ராப் பை ட்ராப்பாக பாஸ் ஆகிடுது. சரி அப்படின்னாங்க. இது நாங்கள் அப்புறம் அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டோம்னா, இது தூரம், அதாவது மாதவிடாய் சுழற்சிக்கு முன்னாடி பின்னாடி அந்த மாதிரி, ஏன்னா சில பேர்த்துக்கு இன்ஃபெக்ஷன்னாலும் இந்த மாதிரி வரும், அதனால அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டோம். இல்லை டாக்டர் அந்த மாதிரிலாம் இல்லை, எனக்கு எப்பயுமே அப்படி இருக்குது அப்படின்னாங்க. சரிம்மா, உங்களுக்கு வேறு என்ன உங்களுக்கு மனசு, ஏன்னா இவங்களுக்கும் மனப்பதட்டம் ஏதாவது இருக்கா, அல்லது மனச்சோர்வு இருக்கா, அல்லது இவங்களுக்கு ஏதாவது மன அழுத்தம் இருக்கா, அப்படி இல்லை இவங்களுக்கு ஏதாவது உடல் அளவில் ஏதாவது பாதிப்பு இருக்கா, இது எல்லாத்தையும் பார்க்கணுங்கிறதுக்காக நாங்கள் எங்களோட கிளினிக்கில் பொறுத்தவரையிலும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனி மருத்துவர்கள், அதாவது பெண்களை பரிசோதிப்பதும் முழுக்க முழுக்க பெண் மருத்துவர்களை கொண்டும் ஆண்களுக்கு ஆண் மருத்துவர்கள் கொண்டும் பரிசோதித்து அவங்களுக்கு தீர்வு கொடுக்கறத நம்ம கிளினிக்கு நம்மளோட நோக்கம். நைன்டி பர்சன்ட் மருந்து இல்லாமல் எக்ஸசைஸ் தெரப்பி மூலம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இவங்களுக்கு அந்த அம்மையார்கிட்ட வந்து அப்புறம் கேட்டோம், ஹிஸ்ட்ரி கேட்டோம். ரெண்டு பேர்த்துக்கும் என்னன்னா விருப்பம் இருக்குது, ஆனால் அவங்களால முழுதாக அவங்களால உடலுறவில் ஈடுபட முடியல. இதனால தான் அவங்களுக்கு மூன்று வருஷமாக இரண்டரை ஆண்டு காலமாக ஒரு வருஷம் வந்து குழந்தையின்மைக்கு பிரைமரி இன்ஃபர்டிலிட்டி அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் இல்லாதங்க போது தான் அவங்க வைத்தியரை நாடுறாங்க, மருத்துவரை நாடுறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே என்னன்னா ஒரு விதமான மன அழுத்தம் இருந்துச்சு. கூட வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு அந்த பெல்விக் மசில், அந்த பெண்ணாகட்டும் அந்த ஆணாகட்டும் ரெண்டு பேர்த்துக்குமே என்னன்னா அவங்களோட தசை வந்து தளர்ச்சி அடைஞ்சிருந்துச்சு. அதாவது அவர் அதிகமாக டூ வீலரில் போய் போய் ஓட்டி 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 என்னன்னா அவர் ஆரம்ப காலத்துலேருந்தே விற்பனை பிரதிநிதியாக இருந்து அப்புறம் விற்பனை மேலாளராக இருக்கார். அப்போ அவருக்கு வந்து என்னன்னா அந்த ஆசனவாயிலிருந்து அவருக்கு வந்து விரைப்பை அதை சுற்றி மேலே இருக்கக்கூடிய தசைகள் அத்தனையுமே ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. ஆண்குறியில கூட அவருக்கு என்னன்னா தசை ரொம்ப ரிலாக்ஸ் ஆனதுனால என்னன்னா இலகிட்டதுனால என்ன ஆயிடுச்சுன்னா அவரால் முழுமையாக உடலுறவில் ஈடுபட முடியல. அப்புறம் அவரை பரிசோதிச்சுட்டு அவருக்கு பெல்விக் மசில் வீக்னஸ் ரொம்ப இருந்துச்சு. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா அவருக்கு வந்து இந்த பேக் ஏக்குன்னு சொல்லக்கூடிய லோ பேக் ஏக்குனால அங்கேருந்து வரக்கூடிய நம்ம அதாவது நம்மளோட பிறப்புறுப்பு மற்றும் அந்த தசை பகுதிகளுக்கு சப்ளை பண்ணக்கூடிய நரவுல நர்வில் கொஞ்சம் அஃபெக்ட் ஆன மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து முழுசாக வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் எடுத்துட்டு வாங்க, ஒரு டெஸ்ட் பண்ணுங்க, அதை எம்ஆர்ஐ பண்ணுங்க அப்படின்றத வந்து ரெண்டாம் பட்சமாக வச்சுக்கோம். ஏன்னா நாங்கள் முழுக்க முழுக்க முதல்ல கொடுக்கறது எக்ஸசைஸ் தெரப்பி தான். அதனால அவருக்கு வந்து நாங்கள் முழுசாக பரிசோதிச்சுட்டு அந்த பெல்விக் மசில் வீக்னஸ் இருக்குது, ரெண்டாவது அவர் டூ வீலர் அதிகம் ஓட்டுறதுனால அவருக்கு வந்து கொஞ்சம் விரைப்பையிலையும் வீக்காக இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிட்டு நாங்கள் அவருக்கு பெல்விக் ஃப்ளோர் மசில் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தோம். இது போல் அந்த பெண்மணிக்கும் வந்து நாங்கள் ஹிஸ்ட்ரி கலெக்ட் பண்ணும்போது அவங்க உச்சநிலை அடையிறது ரொம்ப வீக் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. ரெண்டாவது இது எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு அந்த பெண்மணிக்கு வந்து நாங்கள் வந்து மென்பொறியாளருக்கு வந்து எங்களோட மருத்துவ குழுவினர் மூலமாக எக்ஸசைஸ் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லி கொடுத்தோம். நீங்களே உங்கள் வீட்டில் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் செஞ்சுக்குமா அப்படின்னு சொன்னோம். அப்போ அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, டாக்டர் நான் வந்து யூடியூப்பில் பார்த்து நான் ஒரு வீடியோ பார்த்து நான் செஞ்சேங்க, ஆனால் எனக்கு வந்து தசை பிடிச்சிக்கிச்சு அப்படின்னாங்க. அதுக்காக நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லுவேன், நீங்கள் முதல்ல ஒரு நேரடியாக ஒரு மருத்துவரை சந்தித்து அவர்கிட்ட என்னென்ன மாதிரி எக்ஸசைஸ் செய்யணும். என் மாதிரி மருத்துவர்கள், ஃபிசியோதெரப்பி மருத்துவர்கள் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. தலை சிறந்த மருத்துவர்கள் தமிழகத்தில் இருக்காங்க. அப்போ நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு ஆலோசனை பெற்றுட்டு இதுக்கு என்ன எக்ஸசைஸ் இருக்குது அப்படிங்கிறத கேட்டுட்டு கட்டாயம் செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம கிளினிக்கில் பொறுத்தவரையிலும் என்னென்னா, நாங்கள் மெயினாக வந்து இந்த இன்ஃபர்டிலிட்டி கேஸுக்கு எடுத்த உடனே மருந்து மாத்திரைகளை அதிகம் இது பண்ணுறது. முடிஞ்ச அளவுக்கு exercise therapy, pelvic floor therapy கொடுத்தே எங்ககிட்ட சக்ஸஸ் ஆன கேஸ் நிறைய இருக்குது. அதனால் தயவுசெய்து நீங்கள் உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். அதே சமயத்தில் தேவையில்லாத மருந்து மாத்திரைகளை சாப்பிட வேணாம். உங்களுக்கு உங்களோட பிறப்புறுப்புலையோ அல்லது உங்களுக்கு வந்து உடலுறவில் ஈடுபாடு இல்லை, நாட்டமின்மை அப்படின்னு இருக்குன்னா ஒரு ஃபிசிக்கல் ரீஹாபிலிட்டேஷன் தெரபிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய படித்த ஃபிசியோதெரப்பி மருத்துவரை சந்திச்சிங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுப்பாங்க. உங்களுக்கு தேவையான உங்களுக்கு எக்ஸசைஸ் தெரப்பி எல்லாமே அவங்க சொல்லி தருவாங்க. எடுத்த உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, முன்ன பயத்தை விட்டுட்டு இது நமக்கு நமக்கு கன்சீவ் ஆகுமா ஆக மாட்டோமா, நமக்கு விருப்பம் இல்லாமல் இருக்காரு, அது கணவர் கணவர் மனைவி சொல்கிறது, மனைவி கணவரை சொல்கிறது, இதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு நிறைய ஃபிசியோதெரப்பி எக்ஸ்பீரியன்ஸ் டாக்டர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட கூட நீங்கள் கன்சல்ட் பண்ணலாம். கன்சல்ட் பண்ணி உங்களோட குறைகளுக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் எக்ஸசைஸ் தெரப்பி மூலிமா ரெடி பண்ண முடிஞ்சால் ரெடி பண்ணிக்கலாங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.